Welcome to Jeni Crime Cuts. July 16, 2017 Pudukkottai. தன்னோட அம்மா வீட்டுக்கு வந்த சரண்யா திடீர்னு காணாம போறாங்க. அப்படி காணாம போன தன்னோட பொண்ணு பல இடத்துல தேடியும் கிடைக்காததுனால ஏதோ ஒரு இடத்துல உயிரோட இருப்பான்னு நினைச்சு அந்த பேரண்ட்ஸும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில 3 வருஷத்துக்கு அப்புறம் காணாம போன சரண்யாவை போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அந்த பொண்ணை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த பேரண்ட்ஸோட ஈரக்கொலையே நடுங்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா காணாம போன சரண்யாவை எலும்பு கூட காட்டியிருக்காங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன சரண்யாவுக்கு என்ன நடந்தது, எதுக்காக கொலை பண்ணுனாங்க, கில்லர் யாரு அப்படிங்கிற பல ஷாக்கிங்கான விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. ஜூலை 16, 2017 புதுக்கோட்டை. குணசேகரன் லலிதா தம்பதி 2 பேரும் ஆலங்குடி பக்கத்துல இருக்கிற அண்ணா நகர் பகுதியில வாழ்ந்துட்டு வராங்க. இந்த தம்பதிக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் பிறந்திருக்காங்க. ஆனா சில வருஷத்துக்கு அப்புறம் இந்த தம்பதியோட பையன் கிணத்துல தவறி விழுந்து இறந்து போயிருக்கான். இப்போ இந்த குடும்பத்தால அந்த திடீர் மரணத்தை தாங்க முடியாம பல நாட்களா சோகத்துல இருந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா இந்த துக்கம் மறைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தன்னோட ஒரே ஒரு பொண்ணு சரண்யாவுக்கும் எதுவும் ஆகிரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே சேஃபா வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. சரண்யாவும் தன்னோட பேரண்ட்ஸ் சொல்ற எல்லா விஷயத்தையும் கேட்டு அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம நல்ல விதமா தான் வளர்ந்துட்டு வந்திருக்காங்க. படிப்பு சரியா வராத சரண்யா 10th ஸ்டாண்டர்டோடயே படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வீட்லயே இருக்கிறதுக்கு பதிலா வேற எங்கேயாவது வேலைக்கு போகலான்னு நினைச்சு அதே ஊர்ல இருக்கிற ஜவுளி கடைக்கு வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அம்மா, அப்பா, பொண்ணு இப்படின்னு இந்த 3 பேரோட சந்தோஷத்துக்கு எல்லை இல்லாம போயிட்டு இருந்த இந்த டைம்ல வேலைக்கு போற சரண்யாவை ஆலங்குடி பள்ளத்து விடுதி பகுதியை சேர்ந்த ராஜா அப்படிங்கிற ஒரு நபர் ஃபாலோ பண்றாங்க. ஆரம்பத்துல ராஜா சரண்யாவை ஃபாலோ பண்றது அந்த பொண்ணுக்கு பிடிக்காம இருந்திருக்கு. ஆனா நாட்கள் ஆக ஆக தாம் பின்னாடியும் அடிக்கடி ஒரு நபர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களேன்னு நினைச்சு சரண்யா அந்த நபர் மேல அனுதாபப்படுறாங்க. இந்த அனுதாபம் காதலா மாறி இருக்கு. சோ சரண்யா, ராஜா இவங்க 2 பேரும் ஒருத்தரை ஒருத்தர் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சரண்யா தன்னோட காதலனை பத்தி தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறாங்க. இந்த டைம்ல எந்த ஒரு பயமும் இல்லாம சரண்யா வீட்டுக்கு வந்த ராஜா சரண்யாவை தனக்கு மேரேஜ் பண்ணி வைக்க சொல்லி பொண்ணு கேக்குறாங்க. இதை கேட்ட ஷாக்கான சரண்யாவோட அப்பா, எங்க வீட்டு பொண்ணுக்கு கம்மியான வயசு தான் ஆகுது, சோ அவளுக்கு குடும்பத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது, அவ ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கான்னு சொல்லி இந்த மேரேஜுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா ராஜா மேரேஜ் பண்ணுனா சரண்யாவை தான் பண்ணுவேன், எனக்குன்னு அப்பா, அம்மா, அண்ணே, தம்பி இப்படின்னு யாரும் இல்ல, சோ உங்க வீட்டு பொண்ண உங்களை விட ரொம்ப நல்லாவே பாத்துப்பேன்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட சரண்யாவோட பேரண்ட்ஸ்க்கு என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்காங்க.
இப்படி யோசிச்சுக்கிட்டே சரண்யாவோட பேரண்ட்ஸ் எந்த முடிவும் சொல்லாம இருந்ததுனால ராஜா ஃபைனலா சரண்யாவோட பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. நீங்க மட்டும் எனக்கு உங்க பொண்ணை மேரேஜ் பண்ணி வைக்கலனா சரண்யாவை எந்த ஒரு நபரும் கல்யாணம் பண்ண முடியாது. அப்படி கல்யாணம் பண்ண வந்தாலும் நான் அவங்கள கல்யாணம் பண்ண விட மாட்டேன்னு சொல்லிட்டே இருந்ததுனால வேற வழியே இல்லாம நம்ம பொண்ணு மேல உயிரா இருக்கான்னு நினைச்சு 2005வது வருஷம் சரண்யாவை ராஜாவுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ தன்னோட புகுந்த வீட்டுக்கு வந்த சரண்யா தான் லவ் பண்ணின பையனையே மேரேஜ் பண்ணினதுனால தன்னோட ஃபியூச்சர் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சு புகுந்த வீட்டுக்குள்ள அடியெடுத்து வைக்கிறாங்க. இந்த திருமண வாழ்க்கையோட பலனா இந்த தம்பதிக்கு அடுத்தடுத்து 2 அழகான ஆண் குழந்தைங்க பிறக்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சில வருஷத்துக்கு அப்புறம் சரண்யா தன்னோட பேரண்ட்ஸ் வீட்டுக்கு கிளம்புறாங்க. இப்படி பேரண்ட்ஸ் வீட்டுக்கு வந்த சரண்யா ஜூலை 16, 2017 அன்னைக்கு தன்னோட வீட்டுல இருந்து ஈவினிங் டைம்ல வெளியில போயிட்டு வர்றதா சொல்லி கிளம்புறாங்க. ஆனா இப்படி வெளியில போன சரண்யா நைட் ஆகியும் ரிட்டர்ன் வீட்டுக்கு வரல. இதனால பதறி போன அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் தன்னோட மகளை பல இடத்துல தேட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா வீடு வீடா போய் விசாரிக்கும் போது சரண்யாவை தேடிட்டு இருக்கிற அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட சைக்கிள்ல வந்த ஒரு நபர் உங்க பொண்ணு போன்ல பேசிக்கிட்டே நடந்து போனாங்க, அந்த டைம்ல ஒரு கார் வந்தது, அந்த கார் வந்ததுக்கு அப்புறம் உங்க பொண்ணு அந்த கார்லயே ஏறி போயிட்டாங்கன்னு சொல்றாரு. இதை கேட்ட சரண்யாவோட பேரண்ட்ஸ்க்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. நம்ம பொண்ணு எதுக்காக அந்த கார்ல போனா, யார் அவளை கார்ல கூட்டிட்டு போயிருப்பா, ஒருவேளை யாராவது அவளை கடத்திட்டாங்களா, இல்லனா அவளே இஷ்டப்பட்டுதான் அந்த கார்ல போனாளா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லாம புலம்பிருக்காங்க. சோ உடனடியா இனியும் டைம் வேஸ்ட் பண்ண வேணான்னு நினைச்சு ஆலங்குடி போலீஸ் ஸ்டேஷன்ல மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் சரண்யா கார்ல ஏறி போயிட்டாங்கன்னு சொன்னதுனால கண்டிப்பா இது கள்ளக்காதலா தான் இருக்கும். சோ சரண்யா அவ லவ் பண்ணின பையன் கூட தான் எங்கேயாவது ஓடி போயிட்டான்னு நினைச்சு இந்த கேஸ சரியா டீல் பண்ணாம அசால்ட்டா இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பல நாட்களா சரண்யாவோட பேரண்ட்ஸ் தன்னோட 2 பேர பசங்களையும் தான் கூடவே வச்சுக்கிட்டு தன்னோட பொண்ணு தன்னோட பசங்களை பாக்குறதுக்காவது வீட்டுக்கு வந்துட மாட்டாளான்னு ஒவ்வொரு நாளும் வீட்டு வாசலையே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி சரண்யா வீட்டுக்கு வரவே இல்லை. ஒரு பக்கம் சரண்யாவை காணோன்னு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் தேடி இருக்காங்க. இன்னொரு பக்கம் தன்னோட ஒய்ஃப் காணாம போயிட்டான்னு சொல்லி சரண்யாவோட ஹஸ்பண்ட் அழுதுட்டு இருந்திருக்காரு. பல நாட்கள் ஆகியும் போலீஸ் இந்த கேஸ சரியா டீல் பண்ணாததுனால சரண்யாவோட பேரண்ட்ஸ் தன்னோட பொண்ணை சீக்கிரம் கண்டுபிடிச்சு தர சொல்லி ஹைகோர்ட்ல மனு கொடுத்திருக்காங்க. சரியா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கேஸ சிபிசிஐடிக்கு மாத்தி சீக்கிரம் இந்த கேஸ சால்வ் பண்ண சொல்லி ஹைகோர்ட்ல இருந்து உத்தரவிடுறாங்க. சரண்யாவோட கேஸ்குள்ள சிபிசிஐடி ஆபீசர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கேஸ் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சரண்யா காணாம போன 3 வருஷத்துக்கு அப்புறம் சிபிசிஐடி ஆபீசருக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வந்திருக்கு. அதாவது ஒரு கால் ரெக்கார்டை வச்சு இந்த கேஸ ஃபைனலுக்கு கொண்டு வந்து சால்வ் பண்ணிருக்காங்க. அப்படி அந்த கால் ரெக்கார்ட்ல என்ன இருந்தது அப்படிங்கிற விஷயத்த பாக்குறதுக்கு முன்னாடி சரண்யா எப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழ்ந்தாங்க, சம்பவம் அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயிலா பார்க்கலாம்.
2005வது வருஷம் மேரேஜ் ஆன சரண்யா தன்னோட காதல் கணவர் கூட வாழ போற வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அவங்க நினைச்சதுக்கு ஆப்போசிட்டா மேரேஜ் ஆன சில நாட்களுக்கு அப்புறம் ராஜா தன்னோட ஒய்ஃபை அடிக்கடி அடிக்க ஆரம்பிச்சிருக்கான். இப்போ சரண்யாவுக்கு எதுக்காக ராஜா வினோதமா நடந்துக்கிறான்னு ஒண்ணுமே புரியல. தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட எனக்கு சரண்யா தான் வேணும், சரண்யாவை நல்லபடியா பாத்துப்பேன்னு சொன்ன ராஜாவா இதுன்னு சரண்யாவால நம்ப முடியல. இருந்தாலும் தன்னோட தலையில என்ன எழுதி வச்சிருக்கோ அது மாதிரி தான் நடக்கும்னு நினைச்சு சரண்யா இந்த விஷயத்தை பெருசுபடுத்தாம ராஜா கூடயே வாழ ஆரம்பிக்கிறாங்க. ராஜாவும் சில நாட்கள் தன்னோட ஒய்ஃப் கிட்ட சந்தோஷமா இருந்திருக்கான். இதனால சரண்யா கன்சீவ் ஆகுறாங்க. இப்போ தான் ஃபர்ஸ்டா கன்சீவ் ஆன விஷயத்த தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட ஆசை ஆசையா சொல்றாங்க. இந்த சந்தோஷமான விஷயத்தை கேட்ட ராஜா அடுத்த செகண்டே இந்த குழந்தை எவனோடது, இந்த குழந்தையோட அப்பா யாருன்னு கேட்டு அந்த பொண்ணோட மனசை சுக்கு நூறா உடைச்சிருக்கான். தனக்கு ஒரு குழந்தை பிறந்தா எல்லா பிரச்சனையும் சரியாகிரும்னு நினைச்சு சரண்யா ஒவ்வொரு நாளும் இவன் பண்ற எல்லா கொடுமையையும் சகிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனா இவனோட ஆட்டம் ஸ்டாப் ஆகுற மாதிரி தெரியல. சரண்யா நரமாச கர்ப்பிணியா இருக்கும்போது அந்த பொண்ணோட வயிற்றுலயே எட்டி உதைச்சிருக்கான். வலி தாங்க முடியாம துடிச்சிட்டு இருந்த சரண்யாவை அவனே ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிட்டு போயிருக்கான். இப்போ சரண்யாவை செக் பண்ணின டாக்டர்ஸ் குழந்தையோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. குழந்தையோட தலையில பலமான அடி ஏற்பட்டனால ஃபியூச்சர்ல அந்த குழந்தை மன வளர்ச்சி சரியில்லாத குழந்தையா மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் சொன்ன மாதிரியே சரண்யாவோட மூத்த பையனுக்கு மன வளர்ச்சி சரியில்லாம போயிருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணமான ராஜா கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம அவன் இஷ்டத்துக்கு சுத்திட்டு இருந்திருக்கான். இந்த நிலையில குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் சரண்யா தன்னோட பேரண்ட்ஸ் வீட்லயே சில வருஷம் இருந்திருக்காங்க. இதனால சரண்யாவோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் சரண்யாவை சமாதானப்படுத்தி திரும்பவும் ராஜா வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறமும் ராஜா தன்னோட ஒய்ஃப் கிட்ட அடிக்கடி சண்டை போட்டுட்டே இருந்திருக்கான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சரண்யா ரெண்டாவதா கன்சீவ் ஆகியிருக்காங்க. ஆனா இப்போ ராஜா இந்த குழந்தைக்கு நான் அப்பா இல்லைன்னு சொல்லி மறுபடியும் சரண்யாவை பலமா தாக்கியிருக்கான். இது மட்டும் இல்லாம கர்ப்பிணின்னு கூட பார்க்காம சரண்யாவோட கைய உடைச்சிருக்கான். ஏன்னா தனக்கு இவ்ளோ அழகான மனைவி இருக்கிறத நினைச்சு ராஜாவால நம்ப முடியல. சோ கண்டிப்பா தன்னோட மனைவிக்கு பல பேர் கூட தொடர்பு இருக்கும்னு அவனாவே கற்பனை பண்ணி இந்த குழந்தைக்கு நான் அப்பா இல்லைன்னு சொல்லி அந்த பொண்ணை காயப்படுத்திட்டே இருந்திருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல இவன் பண்ற கொடுமையை தாங்க முடியாத சரண்யா தன்னோட அம்மா வீட்டுக்கு கிளம்புறாங்க. இப்போ சரண்யாவுக்கு ரெண்டாவதா ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. எந்த தொந்தரவும் இல்லாம தன்னோட ரெண்டு குழந்தைங்களோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்த சரண்யாவுக்கு ராஜா டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்திருக்கான். இந்த டிவோர்ஸ் நோட்டீஸால சரண்யாவுக்கு ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் தன்னோட ரெண்டு குழந்தைங்களோட எதிர்காலம் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா இருக்கணும்னு நினைச்சு இந்த டிவோர்ஸ்க்கு ஓகே சொல்றாங்க.
இப்போ இந்த கேஸ் கோர்ட்ல நடந்துட்டு இருக்கும்போது சரண்யா என்ன கேக்குறாங்கன்னா, என்னோட 2 குழந்தைங்களையும் நானே பாத்துக்கிறேன், ஆனா அந்த குழந்தைங்களுக்கு செலவு பண்றதுக்கு தேவையான பணத்தை மாசம் மாசம் அப்பா ஸ்தானத்துல இருக்கிற ராஜா அனுப்பி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நீதிபதியும் டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் மாசம் மாசம் 4000 ரூபாய் பணத்தை சரண்யாவுக்கு அனுப்பி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த முடிவுக்கு ராஜாவும் ஓகே சொல்லியிருக்கான். ஆனா தன்னோட 2வது குழந்தைய மட்டும் தாங்கிட்ட தர சொல்லி கேட்டிருக்கான். இதுக்கப்புறமா சில நாட்களுக்கு அப்புறம் 2017 ஜூலை 16ஆம் தேதி தன்னோட வீட்டுல இருந்து வெளியில கிளம்புன சரண்யா ரோட்டோரத்துல போன்ல பேசிட்டு போயிருக்காங்க. அந்த டைம்ல அந்த வழியா வந்த ஒரு கார் சரண்யா பக்கத்துல வந்ததும் ஸ்டாப் ஆகிருக்கு. இப்போ அந்த காருக்குள்ள இருந்த நபர் ஏதோ ஒரு விஷயத்த கேக்குற மாதிரி நடிச்சு சரண்யாவை கடத்திட்டு போயிருக்காங்க. இப்போ அந்த கார் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு போயிருக்கு. அந்த இருட்டான காட்டு பகுதிக்குள்ள போனதும் சரண்யாவை இறக்கி விடுறாங்க. கீழே இறங்குன சரண்யா இப்போ அங்க இருந்த காட்சியை பார்த்து மிரண்டு போயிருக்காங்க. இந்த டைம்ல அந்த பொண்ணோட ஈர கொலையே நடுங்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அந்த பொண்ணை சுத்தி 7 மனித மிருகங்கள் இருந்திருக்காங்க. அந்த 7 பேரையும் பார்த்ததும் சரண்யாவுக்கு என்ன பண்றது, எப்படி தப்பிக்கிறதுனே தெரியல. அந்த 7 பேர்ல சரண்யாவோட ஹஸ்பண்ட் ராஜாவும் வில்லை மாதிரி நின்னுட்டு இருந்திருக்கான். இப்போ தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த இடத்த விட்டு தப்பிக்க நினைச்ச சரண்யாவை ராஜா உட்பட ராஜாவோட ஃப்ரெண்ட் இப்படின்னு மொத்தம் 7 பேரு சேர்ந்து அந்த பொண்ணை மாத்தி மாத்தி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. வலி தாங்க முடியாத சரண்யா, என்னை விட்டுருங்க, ரொம்ப வலிக்குது, எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, நான் இல்லைன்னா என்னோட 2 குழந்தைங்களும் அனாதை ஆயிருவாங்கன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சிருக்காங்க. ஆனா மனசுல கொஞ்சம் கூட ஈரமே இல்லாத அந்த 7 மிருகமும் சரண்யாவை மாத்தி மாத்தி அடிச்சுட்டே இருந்ததுல அந்த பொண்ணு நிக்க கூட முடியாம நிலத்தடுமாறி கீழே விழுறாங்க. இதுக்கப்புறமும் அந்த 7 பேரும் அந்த பொண்ணை அடிச்சு கொடுமைப்படுத்தி இருக்காங்க. கடைசியா சரண்யா இறந்து போனது கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அதே பகுதியில இருக்கிற பாழடைஞ்ச கிணத்துல குழி தோண்டி அந்த இறந்த உடலை அங்கேயே புதைச்சிட்டு இந்த 7 பேரும் எதுவும் தெரியாத மாதிரி தன்னோட வீட்டுக்கு கிளம்பியிருக்கானுங்க. இப்போ அடுத்த நாள் காலையில ராஜா தன்னோட வீட்டுல இருந்து அழ ஆரம்பிச்சிருக்கான். அதாவது தன்னோட மனைவிய காணோம் அப்படிங்கிற வருத்தத்துல அழாம, என்னோட மனைவி வேற எவன் கூடயோ ஓடி போயிட்டா, என்ன அசிங்கப்படுத்திட்டா, நான் இனிமே ஊருக்குள்ள எப்படி போவேன், எல்லாரும் என்ன கேவலமா பாப்பாங்கன்னு சொல்லி அவன் மேல தப்பே இல்லாத மாதிரி நடிச்சு அந்த பொண்ணோட நடத்தைய பத்தி தப்பா சொல்லி ஊரையே நம்ப வச்சிருக்கான். சொல்ல போனா சரண்யாவோட பேரண்ட்ஸே ராஜா சொல்ற இந்த விஷயத்த நம்பியிருக்காங்க. ஏன்னா சரண்யாவை கார்ல கடத்திட்டு போறத கார்ல போறதா ஒரு நபர் சொல்லியிருப்பாரு. சோ தன்னோட பொண்ணு ராஜா சொல்ற மாதிரி யார் கூடயோ ஓடி போயிட்டான்னு நினைச்சிருக்காங்க. சோ போலீஸும் இந்த கேஸ்ல ராஜா கிட்ட தீவிரமா இன்வெஸ்டிகேட் பண்ணல. கடைசியா சிபிசிஐடி ஆபீசர் வந்ததுக்கு அப்புறம் ராஜா மேல ஒரு கண்ணு வச்சு அவன் பண்ற எல்லா ஆக்டிவிட்டிஸையும் கண்காணிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஆனா சிபிசிஐடி ஆபீசர் கிட்டயும் என்னோட ஒய்ஃப் அவளோட கள்ள காதலன் கூட ஓடி போயிட்டான்னு சொல்லி சொன்னதையே சொல்லிட்டு இருந்திருக்கான்.
ஃபைனலா 3 வருஷத்துக்கு அப்புறம் சிபிசிஐடி ஆபீசர் அடிக்கடி ராஜா கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டே இருந்ததுல பயந்து போன அவன் மலேசியால இருக்கிற தன்னோட ஃப்ரெண்டு ரவிக்கு கால் பண்ணி சிபிசிஐடி ஆபீசர் அடிக்கடி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டே இருக்காங்க, ஒருவேளை நாம பண்ணின கொலை அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு போலன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அவனோட பயத்தை வெளிப்படுத்தியிருக்கான். இப்படி போன்ல ராஜா பேசுற எல்லா விஷயத்தையும் சிபிசிஐடி ஆபீசர் கேட்டுட்டே இருந்திருக்காங்க. அதாவது ராஜாவை கண்காணிச்சுட்டே இருந்த சிபிசிஐடி ஆபீசர் அவன் எங்க போறான், யார்கிட்ட பேசுறான் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்காக அவனுக்கே தெரியாம அவனோட கால் டீடைல்ஸை ட்ரேஸ் பண்ணி அவன் பேசுற ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டுட்டே இருந்திருக்காங்க. ஃபைனலா சரண்யாவை கொலை பண்ணின விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அந்த இறந்த உடலை எங்க மறைச்சு வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மலேசியால இருக்கிற ரவியை இந்தியாவுக்கு வர வச்சு யாருக்கும் தெரியாம அவங்களோட ஸ்டைல இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்காங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனோட தீவிரம் தாங்க முடியாம ரவி ஜூலை 16ஆம் தேதி நடந்த எல்லா உண்மையையும் சொல்லியிருக்கான். கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு அப்புறம், அதாவது 2020 ஜனவரி மாசம் சரண்யாவை புதைச்ச இடத்துல இருந்து அந்த பொண்ணோட இறந்த உடலை எலும்பு கூட மீட்டிருக்காங்க. ராஜா தன்னோட மனைவிய கொலை பண்ணினதுக்கு 3 காரணம் இருக்குது. ஒன்னு, சரண்யா தன்னோட 2 குழந்தைங்களையும் வளர்க்கறதுக்கு மாசம் மாசம் 4000 ரூபாய் பணம் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஆனா இந்த பணத்தை ராஜாவுக்கு கொடுக்க விருப்பம் இல்ல. ரெண்டாவது, ராஜாவுக்கு ஆல்ரெடி அவனோட அத்தை பொண்ணு கூட தொடர்பு இருந்திருக்கு. சோ சரண்யாவை கொலை பண்ணிட்டு ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கலான்னு நினைச்சு பிளான் பண்ணிருக்கான். மூணாவது, தன்னை விட அழகா இருக்கிற சரண்யாவை பார்த்து அடிக்கடி சந்தேகப்பட்டுட்டே இருந்த ராஜா அந்த பொண்ணை கொடூரமா கொலை பண்ணிருக்கான். ஆசைப்பட்டு லவ் மேரேஜ் பண்ணியும் மனைவி அழகா இருக்கிறனால சந்தேகப்பட்டு ஒரு நல்ல வாழ்க்கைய வாழாம இப்படி 2 குழந்தைங்களை அனாதையாக்குன இந்த கொடூர மிருகம் ராஜாவோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.